நீ எங்க கிளம்பிட்ட?
கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
தனியாவா?
நான் என்ன சின்ன புள்ளையா? இங்க இருக்கிற கோவிலுக்கு தானே போறேன். நான் போயிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இல்ல மீனா, நேரமாவது. இதுக்கு மேல எப்படி தனியா போவ? எனக்கு என்னமோ இது சரியா படல. நீ தனியா போக வேண்டாம் மீனா.
நான் உங்ககிட்ட பெர்மிஷன்லாம் கேட்கல, நான் போறேன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
இல்ல மீனா.
விடுங்கடா, யாராவது வாங்க.
ஏய், என்னடி ஓர கத்துற? ராஸ்கல், யார்கிட்ட யார் மேல கை வச்ச? என்னம்மா மீனா, எங்க போயிட்டு வர நீ?
கோவிலுக்கு போனேன்.
இந்நேரத்துக்கு எதுக்குமா கோயிலுக்கு தனியா? நான் வந்ததுனால சரியா போச்சு, இல்லைன்னா தப்பா இருக்கும்ல. சரி பாத்துக்கலாம், நீ முதல்ல வா.
அக்கா, இந்த காலத்துல கூட நீங்க இதுல அரைக்கிறீங்க?
ம்,
மிக்சில அரைக்கலாம்ல?
அத்தைக்கு இதுல பண்ணாதான் பிடிக்கும்.
ம்,
அதுவும் இல்லாம நமக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தானே.
சரிக்கா.
குட்டியண்ணி, என்ன பலத்த யோசனை? நானும் அப்பலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் நினைச்சேன், நீ கேட்டுட்டடா. என்ன மீனா, வெளியில போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இருக்க?
ஒன்னும் இல்லையே.
இல்லையே, நானும் வந்ததுல இருந்து கவனிச்சிட்டு இருக்கேன், உன் முகம் ஒரு மாதிரி தான் இருக்கு.
பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கு.
ரவுடிங்க கலாட்டா பண்ணது மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான், அவனுங்களை விட்டுட்டு நம்மள பிடிச்சிருவாங்க. ஃபேஸ சரி பண்ணு மீனா, சரி பண்ண. கண்ணா, இப்ப என் முகம் ஓகேவா?
இதெல்லாம் போங்கு வேலை அண்ணி. ம்.
ஏன் மீனா, நீ உன் ஃப்ரெண்டை பார்க்க தானே போன?
ம், ஆமா
பாத்தியா?
பாத்தேனே. ஏன்?
சும்மாதான் கேட்டேன், போடு.
ஆமா, உங்க அண்ணன் ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா?
எங்க அண்ணனா?
ஆ,
இல்லையே.
அப்பா, அது வரைக்கும் தப்பிச்சேன்.
ஆமா, ஏன் அண்ணனை பத்தி கேக்குற?
அது நான் வர வழியில அவரை பார்த்தேன், அதான் கேட்டேன்.
அப்படியா?
ஆமா, இங்கதான் பாலத்து பக்கம்.
எங்க பார்த்த? அண்ணன் எதுவும் சொல்லலையே, நல்லா பேசல.
ம், பேசினாரு.
இதெல்லாம் இருக்கா? போடு போடு போடு.
ஏய், சாயங்காலம் எங்கடி போன? கேட்குறேன்ல.
நான் நான் எங்க போனேன்? கோவிலுக்கு தான் போனேன். சொல்லிட்டு தான் போனேன். இவங்க கிட்ட சொல்லிட்டு தான் நான் போனேன்.
அ, அ, ஏண்டா என்னாச்சு? என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா.
அந்நேரம் நீ கோயிலுக்கு போகலன்னா தான் என்ன?
அண்ணே, உள்ள போய் கேளுண்ணே.
இதுல என்னடா ரகசியம் இருக்கு உள்ள போய் கேட்கறதுக்கு?
என்னடா எதுக்கு இப்ப வந்ததுமே கத்திட்டு இருக்க? என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
அப்படின்னா உங்ககிட்ட இவ எதுவும் சொல்லலை.
இல்லையே. ஐயோ என்னாச்சு என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
போச்சு, இவங்க அண்ணன் இவங்களுக்கு மேல கடைக்கு போய் பத்து வச்சுட்டாரு போல.
அப்ப நடந்த எதையுமே வீட்டில் சொல்லலை, எல்லாத்தையும் மறைச்சிட்ட.
என்ன மீனா இவன் சொல்றான்? என்ன நடந்துச்சு?
ஏப்பா இருட்டுனதுக்கப்புறம் ஏன் தனியாக வெளியில் போகிற?
இல்ல, ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னா அதான்.
என்னப்பா நீ ஃப்ரெண்டு வந்தால் வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதானே? அப்படி இல்லாட்டா பகலில் நீ போய் பாரு. அதை விட்டுவிட்டு இப்படி இருட்டு நேரத்தில் போகிறது என்னப்பா?
நானும் சொன்னேன் மாமா, இவதான் கேட்காம போனா. ஏன் மீனா வழியில ஏதாவது பிரச்சனையா?
குடிகார பயலுக ரோட்ல பார்த்து தகராறு பண்ணியிருக்காங்க.
ஐயோ அப்புறம்
நல்ல வேலையா ஜெகாமாமா அங்கே வந்து பார்த்ததுனால சரியா போச்சு. அவனுங்களை துரத்தி விட்டுட்டு தெருமுனை வரைக்கும் வந்து விட்டுட்டு போயிருக்காரு.
பாத்தியா அவள சொல்லவே இல்ல. அண்ணனை பார்த்தா சும்மா பேசிட்டு வந்தேன்னு மட்டும்தான் சொன்னான்.
அதான் அண்ணி முகம் பேய் அறைஞ்ச மாதிரி இருந்துச்சோ? நான் கரெக்டாக சொன்னேன் பாத்தீங்களா?
ஏன் மீனா சும்மா கலாட்டா தானே பண்ணாங்க, வேற ஒன்னும் பிரச்சனை எதுவும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ பேசிக்கிட்டே வந்து வழியை மறிச்சாங்க, அவ்வளோதான்.
வழிய மறிச்சாங்களா? ஐயோ கையில கத்தி கித்தி ஏதாவது இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
அண்ணி தான் போக வேணாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறமும் ஏன் போன?
இப்படி இப்படி அவங்க வழியில வந்து தகராறு பண்ணுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
தெரியணும்ப்பா, தெரிஞ்சுக்கிறேன்னு. ஏப்பா தனம் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் எதுக்காக போனேன்? தனம் காரணம் இல்லாமல் எதுவுமே சொல்ல மாட்டான்னு உனக்கு தெரிய வேணாமா?
அவங்க தப்பு பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எதிர்த்து பேசுறியா நீ?
அண்ணே கொஞ்சம் இருண்ணே.
ஜெகா மாமா சொல்லும்போது நமக்கெல்லாம் எப்படி டென்ஷனா இருந்துச்சு. அவ எப்படி நிக்கிறா பாருங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உன்னெல்லாம்.
டேய் என்னடா நீ சும்மா அந்த பிள்ளைய அரட்டிக்கிட்டு. இங்கே பாருப்பா, இனிமேல் எங்கே போகிறதா இருந்தாலும் ஆறு மணிக்குள்ளே போயிட்டு வந்துரு. அப்படி இல்லை முக்கியமான வேலைலாம் போய் ஆகணும்டா வீட்டில் தான் எத்தனை பேர் இருக்கோம்ல, யாராவது ஒரு ஆளை துணை கூட்டு போ. இப்படி ஒத்தையில் போகிறதெல்லாம் வேணாம்ப்பா.
ஆமா மீனா, இந்த ஏரியால எனக்கும் இவளுக்கும் நல்லாவே தெரிஞ்ச இடம் தான். ஆனா நாங்க கூட ஆறு மணிக்கு மேல எங்கேயும் போறதில்ல தெரியுமா?
இதான் டைம்னு கோத்து விடுறாங்க பாரு.
இங்கே பாருப்பா, அவங்க பண்ண தப்புக்கு உன்னை கேள்வி வைக்கிறது என்னமோ சரியில்லை தான். ஆனால் என்ன செய்யறது, குடியார பயல்கிட்ட போய் நீ ஏன்டா குடிக்கிறேன்னு அவங்களுக்கு பாடம் எடுத்துகிட்டு இருக்க முடியுமா? பாருப்பா, நாம தான் பாதுகாப்பாக இருந்துக்கிறணும். நீ போகிற பக்கம் தெருநாய் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னால் நான் நடக்கிற பக்கம் நாயே வருதுன்னு நம்ம திருப்பி அவங்கள கேள்வி கேட்கக்கூடாது. அவங்க சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு நாம் அங்கே போகாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஏதோ அவங்களாம் அங்க நிப்பாங்கன்னு தெரிஞ்சே நான் போன மாதிரி எல்லாரும் இப்படி பேசாதீங்க. எனக்கு எப்படி தெரியும்? நான் எங்க வீட்லலாம் லேட்டா கூட வண்டி எடுத்துட்டு போயிருக்கேன். இந்த மாதிரிலாம் எதுவுமே நடந்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நீ பண்ணது தப்பு. தப்பு தப்புன்னு ஒத்துக்க. திரும்ப திரும்ப நியாயப்படுத்திட்டு இருக்காத.
இருடா, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல.
சாரிண்ணா.
இங்கே பாருப்பா, நீ உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நாங்கள் ஏன் உன்னை கண்டிக்க போகிறோம்? நீ இப்போ இருக்கிறது இந்த வீட்டில், எங்கள் பாதுகாப்பில் இருக்க. உனக்கு நல்லது கெட்டது சொல்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்கா இல்லையா? இங்கே பாருப்பா, இனிமேல் ராத்திரி நேரம் என்ன தலைவுற காரியமாக இருந்தாலும் வெளியே போகக்கூடாது, புரியுதா? அப்படி போகணும்னா jeeva வை கூட்டிகிட்டு போ.
இவன் தான் நான் எங்க கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறானே.
என்னப்பா பேசுகிற, கடையில் வேலை இருந்தால் எப்படி வருவேன்?
அப்படி கேளுங்கண்ணே.
இங்கே பாருப்பா, அதுவும் இல்லாமல் நீ போனது ஒன்றும் முக்கியமான விஷயம் ஒன்றும் கிடையாதுல்ல.
அவ என் ஃப்ரெண்டு.
இன்னைக்கு நடந்தது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியாம பேசிட்டு இருக்கப்பா நீ. இன்னைக்கு மட்டும் ஜகா வரலடா என்ன ஆயிருக்கான்? உன்னோட ஒன்று ஆயிருந்தா அப்போ இதே மாதிரி தான் பேசிட்டு இருப்பேன் நீ. ஆள் ஆளுக்கு எவ்வளோ பொறுமையாக சொல்கிறான், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கா உனக்கு? வீட்டில் பெரியவங்க சொன்னால் கேட்கக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடாது, கேட்கணும். நம்ம மேலே அக்கறை இருக்க போய் தான் சொல்கிறாங்கன்னு யோசிக்கணும், புரியணும். இங்கே பாருப்பா, இனிமேல் இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. எதுக்காக சொல்கிறேன்னு புரியுதுல? திரும்பவும் அட்வைஸ் பண்ணுற மாதிரி நடந்துக்காதப்பா.
விஷயம் கேட்டதுல இருந்து எனக்கு அப்படியே பதறுது மாமா.
டேய் போடா, போய் பேசு. இவ்வளோ சொல்லி அந்த பிள்ளை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியலையே.
நீங்க உட்காருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, சொல்லுங்கண்ணே.
கிண்டல் பண்ண பயலுக யாருன்னு பார்த்து வை Kathir.
விசாரிக்க சொல்லியிருக்கேன் அண்ணி. ஆனால் உள்ளூர் இல்லை, ஏதோ வெளியூர் பசங்க. கல்யாணத்துக்கு ஏதோ வந்திருக்கானுங்க போல.
அதானே, உள்ளூர்காரன் எவன் நம்ம வீட்டு பொண்ணுங்க கிட்ட வாலாட்டுவான்?
இவளும் சும்மா இருக்க மாட்டேங்கிறா பாருங்க. நீங்க வேணான்னு சொல்லியும் போயிருக்கா.
அண்ணி சொன்னது சரிதானே? இருந்தாலும் பசங்க சரியில்லைன்னு பொண்ணுங்க வீட்டிலே இருக்க முடியுமா?
வீட்டில் இருக்க சொல்லலை, ஊர் அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக போகலாம்ல.
மீனா ரொம்ப பயந்துட்டாடா.
பயப்பட்டோம், அப்பத்தேன் அடுத்த சொல் பேச்சு கேட்பா.
மாமா, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம், வேண்டாம் தானே. டே jeeva,
அண்ணே
பிரச்சனை எதிர்பார்த்ததை விட சீக்கிரமே ஆரம்பிச்சிச்சுடா.
புரியலண்ணே.
ஜனார்த்தன் கடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரக்கு நிறுத்துவார். அதுக்குள்ளே வேற எங்கேயாவது வாங்கி சமாளிச்சுக்கலான்னு பார்த்தேன். இப்போ ஒரேடியாக மொத்தமாக நிறுத்திட்டார் போலடா. இப்போ அவங்க மேனேஜர் தான் ஃபோன் பண்ணி சொன்னாப்புல, நாளைக்கு வியாபாரத்துக்கு நம்ம கடையில் அரிசி, சீனி, உளுந்து, பருப்பு எதுவுமே இல்லையாடா. எந்த சரக்கு அவர் குடோன்லேருந்து நம்ம கடைக்கு வரவே இல்லைடா.
கையிருப்பு காலையில் கடை திறந்தோன்னு தீந்துருமேண்ணே.
ஐயோ, என்ன மாமா செய்ய போறோம்?
நாளை காலையிலே இந்த நிலமைன்னா நாளை கடையை மூடும்போது பல பொருட்கள் கடையில் இருக்காதானே.
பாக்கெட் போட்ட பிராண்டு சரக்குகளை தவிர வேறு எதுவும் இல்லையாடா.
என்ன ஆனாலும் சரிண்ணே, நீங்கள் அந்த ஆள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு நாள் கூட பாண்டியன் ஸ்டோர்ஸ் மூடக்கூடாது.
ஆமாண்ணே, அது மட்டும் இல்லை, வர்றவகிட்ட ஒரு பொருள் கூட இல்லைன்னு சொல்லக்கூடாது.
நான் ஒரு வாரமாவது டைம் இருக்கும்னு ஒரு சில பேர்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ அதெல்லாம் வேலைக்கு ஆகுது போல இருக்கேடா. ராத்திரியே போய் கடைக்கு சரக்கு எடுத்துக்கு வந்தே ஆகணும்டா.
யார்கிட்ட நான் எடுக்கிறது?
யார்கிட்டெல்லாம் சரக்கு மொத்தமாக இருக்கோ அவங்க எல்லார்ட்டையும் கேட்க வேண்டியது தான். நம்மளுக்கு என்னடா, பொருள் தரமாக இருந்தால் போதும், விலையெல்லாம் ரெண்டாம் பட்சம் தானே.
ஆ எடுத்துடலாம்ண்ணே. நம்ம மதுரை பாய்கிட்ட பேசிடவா?
ம் ம் பேசுடா. டேய், சரக்கு இப்போதைக்கு மட்டும் இல்லை, எடுக்கிறதே எடுக்கிறேன். ஒரு பத்து நாளைக்கு தாங்குற மாதிரியாவது எடுக்கணும்டா. பத்துன்னா பத்து, ஒரு மாதத்துக்கு தாங்கணும்டா. எவனுமே நம்ம கடையை மூடுறதை பற்றி யோசிச்சு கூட பார்க்கக்கூடாது.
சரிண்ணே.
பாய் மிளகாலாம் தனியாலாம் வச்சுருப்பாருண்ணே.
டேய், அவருக்கு பழக்க வழக்கம் ரொம்ப ஜாஸ்திடா. நம்ம எவ்வளோ சரக்கு கேட்டாலும் அவரால் ரெடி பண்ணி தர முடியும்டா.
சரிண்ணே, நான் இப்போது பேசிட்டு வந்துடுறேன்.
ம்
மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. சமாளிச்சிருவோமா?
நீங்கள் ஏன் நீ தேவையில்லாமல் பயப்படுறீங்க? எல்லாம் சமாளிப்போம். அந்த ஆள் ஜனார்த்தனம் இல்லைன்னா நம்மளால் கடை நடத்த முடியாதானே? ஊருக்குள்ளே ரொம்ப நாளாக ஒரு பேர் இருக்குது, இவர் இல்லைன்னா பொழைக்க முடியாதுன்னு. அதை நம்ம இல்லைன்னு ஆக்குவோம்.
தனம், ஒன்றும் கவலைப்படாத, சரியாயிரும். ம் ஏடா சொல்கிறாரு?
என்ன வேணாலும் அரேஞ்ச் பண்ண முடியும், ஆனால் சரக்குக்கு மொத்தமாக பணம் கேட்பாங்கன்னு சொல்கிறாரு.
டேய், மொத்தமாடா ரொம்ப அதிகமாகுமேடா.
நமக்காக பாதி பணத்துக்கு வாங்கி தரேன்னு பேசுகிறாராமாண்ணே.
ம் தனம், நீ போய் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை எடுத்துகிட்டு வா.
ம் சரி மாமா.
ம் jeeva, நம்ம கடை அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பாரு.
ம் ஆ நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்குண்ணே.
டேய், ஒன்று பண்ணு, செக் புக்கை கையில் எடுத்துக்க, சரக்கு அனுப்ப சொல்லு, பணம் கொடுத்தே வாங்கிடலாம்.
அவங்ககிட்ட மட்டும் வாங்கினா போதுமாண்ணே?
தெரியுதுடா, இன்னும் ரெண்டு மூணு இடம் மனசில் இருக்குது, நம்ம கடைக்கு போய் பேசிக்கிடலாம்.
ம்
என்ன தானே, அஞ்சரை பெட்டி வரைக்கும் இருக்க பணத்தெல்லாம் அலசி அழிட்டு விட்ட போல.
ம் இப்போ நமக்கு செலவு இருக்குல்ல மாமா.
jeeva ட்ட கொடு.
ம் இந்தா.
ம் jeeva, அதுலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா உங்கள் அண்ணிக்கிட்ட கொடுறா.
ஆ
எனக்கு எதுக்கு மாமா?
ஆட, எல்லா காசையும் தொடச்சி எடுத்து போயிட்டு அப்புறம் வீட்டு செலவுக்கு என்ன பண்ணுவ? கையில் கொஞ்சம் காசு வச்சுக்க.
இந்தாங்கண்ணே.
என்ன மாமா இவ்வளோ எதுக்கு?
டேய், வாங்கி வை. எல்லா சரக்கு இப்போ நம்ம காசு கொடுத்து வாங்க போகிறோம். அடுத்து கொஞ்ச நாளைக்கு நம்ம கடன் நிலைமை என்னான்றே தெரியாது. இருக்கட்டும் வை.
ம்
தானா, நாங்கள் மூணு பேரும் கடைக்கு கிளம்புறோம். சரக்கு வரும்போது அங்கே இருக்கணும்.
சரிங்க மாமா.
ஆ தனா, கதவை மூடிட்டு தூங்கு. கண்ட இடத்தை போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. இந்தரா பணத்தை உள்ளவை.
ம் அண்ணி, என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம். ஆனால் இதெல்லாமே
என்ன என்னண்ணே என்னால் தான் இதெல்லாம் சொல்ல போறியா? நீ ஒன்றும் சொல்ல வேணாம், வா போ.
கிளம்புடா, வரேன் தானா.
வரேன் அண்ணி.
ம்.
முருகா காப்பாத்துப்பா. வியாபாரம் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும். மாமாவும் தம்பிங்களும் பண்ற எல்லா முயற்சியிலையும் நீ கூட இருந்து உதவி பண்ணுப்பா.
நீங்க என்ன தூங்கலையா?
நீ தூங்காம என்ன செய்யற?
நான் திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா jeeva வை காணோம். எங்க அவன்?
அவன் கடைக்கு போயிருக்கான்.
கடைக்கா? இப்பவா?
ஆமா, அவன் வர காலையில ஆகும். நீ போய் படு.
இந்நேரம் மூடிருப்பாங்கல்ல, இப்ப எதுக்கு கடைக்கு போனா?
jeeva மட்டும் இல்ல, மாமா Kathir எல்லாருமே போயிருக்காங்க.
எல்லாருமா? எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்ல, ஏதோ சரக்கு வருதாமா, அதுக்காக போயிருக்காங்க.
அதெல்லாம் பகல்ல பண்ணக்கூடாதா?
எப்ப பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். போ, போய் படு.
ஏன் என்ன துரத்துறீங்க? jeeva ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல?
அவங்க திடீர்னு தான் கிளம்பி போனாங்க.
திடீர்னு கிளம்பி போனாலும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. எப்ப போனாங்க?
ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
ஒன் ஹவரா? சரக்கு எடுத்து வைக்க ஒன் ஹவர் பத்தாதா?
எனக்கு என்ன தெரியும், நான் இங்க தானே இருக்கேன்.
அப்புறம் எப்படி காலையில தான் வருவாங்கன்னு சொன்னீங்க?
அப்படிதான் என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க மீனா.
உங்ககிட்ட சொல்லிட்டு போனதை என்கிட்டயும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அன்னைக்கு தானே உங்க மாமா jeeva கிட்ட எங்க போனாலும் மீனா கிட்ட சொல்லிட்டு போன்னு சொன்னாரு.
அது என்ன உங்க மாமா? உனக்கு யாரா? நீயும் அவரை மாமான்னு தான் கூப்பிடணும்.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், பதிலுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாத்தீங்களா?
அதான் அவசரமா கிளம்புனாகன்னு சொல்லிட்டேன்ல.
அந்த அவசரத்திலயும் உங்ககிட்ட சொல்ல முடியுதுல்ல, அந்த மாதிரி என்கிட்டயும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
மீனா, நான் முழிச்சிட்டு இருந்தேன் மீனா, நீ தூங்கிட்டு இருந்த.
சாயங்காலம் நீங்க சொல்லியும் நான் வெளியே போனேன். நீங்க சொன்ன மாதிரி எனக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்ப வீட்ல திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா jeeva வை காணோம். எனக்கு அப்ப டென்ஷன் ஆகாதா?
நீ சொல்றதுக்கும் அவங்க போனதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. கடை வேலையா போயிருக்காங்கன்னு சொன்னேன்ல.
இருக்கிறது ஒரு கடை, அதுவும் குட்டி கடை. அதுக்கு இத்தனை பேரும் இவ்ளோ நேரம் உழைச்சுதான் ஆகணுமா? ரொம்ப ஓவரா இருக்குங்க.
மீனா, அவங்க அங்க போய் இத்தனை மணி நேரம் உழைச்சாதான் நாம இங்க ஜாலியா இருக்க முடியும்.
இப்ப எதுக்கு திட்டுறீங்க?
திட்டல மீனா, நிலைமை தெரியாம பேசாதன்னு தான் சொல்றேன்.
என்ன நிலைமைன்னு சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
போ, போய் பேசாம தூங்கு.
jeeva எப்ப வருவான்னு அவன்கிட்ட நானே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
மீனா, போனை கட் பண்ணு. மீனா வையின்னு சொல்றேன்ல. இந்த பாரு, அவன் வேலையா போயிருக்கான். சும்மா ஏன் அவனை போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
ஏன் jeeva வுக்கு நான் ஃபோன் பண்ணி பேச உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா?
என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு jeeva கிட்ட பேசுன்னு நான் சொல்லல. ஆனா வீடு இப்ப இருக்கிற நிலைமைய புரிஞ்சுக்கோன்னு தான் சொல்றேன். மூணு பேரும் இந்நேரத்துக்கு கடைக்கு போயிருக்காங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நீ புரிஞ்சுக்க வேண்டாமா? இது கூட நான் சொல்லித் தரணுமா? மீனா ப்ளீஸ், அதிகம் என்ன பேச வைக்காத. தயவு செஞ்சு போய் தூங்கு. ஷப்பா, பத்து மாச குழந்தைய கூட சமாளிச்சிடலாம். இவ்வளவு சமாளிக்கிறது பெரும் கஷ்டமா இருக்கும் போல.
ஏய், என்னடா இன்னும் கடை திறக்கலையா?
திறக்கல தாத்தா.
ஏ ஏ சனம், ஏ ஏ மூர்த்தி வீட்டில் இருக்கானா?
இல்லையேப்பா, கடையில இல்லையா?
ஏ கடை திறக்கலையே,
கடையில சரக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ண மூணு பேரும் போனாங்க. இன்னும் வரலையேப்பா.
யாரு கண்டுபிடிச்சோம்? என்னம்மா சோதனை?